வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த nineties two thousand and two thousand டென்லேருந்து two thousand fifteen வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடிகைகள் நடிகர்கள், முக்கியமாக நடிகைகள் ஒரு வருஷத்தில் ஒரு அஞ்சாறு படம் வரும். பட் இப்போ இந்த டூ தௌசண்ட்ல இருந்து இப்போ வரைக்குமே, ஏன் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகைகளோட படங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அது நியூ கமராக இருக்கட்டும் இல்லை பிரபலமான நபராக இருக்கட்டும், வருஷத்துக்கு ரெண்டு படம் அப்படின்ற மாதிரி தான் வந்து கொண்டிருக்கு. ஸோ நம்ம Bigg Boss டைமே சொல்லியிருப்போம், ஜனனி அவர்கள் வந்து கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் வேற லெவல் போவாங்க, அடுத்த ஸ்ரீதேவி அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருப்போம். ஸோ இந்த வருடம் அண்ட் அடுத்த வருடம் ஸோ ஜனனி அவர்களுடைய படங்கள் பேக் டு பேக்காக வர இருக்கு. ஸோ இப்போ ஜனனி அவர்களுடைய படத்துக்கிடையிலேயே வந்து போட்டி தான், எந்த படம் ஃபர்ஸ்ட் வர்றது அப்படின்னு. ஸோ அதில் ஒரு படத்தில் ஜனனி அவர்கள் வந்து நடிப்பில் அசத்தி இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் சில படங்கள் வந்து டைரக்டர் அவர்களே முதலே போட்டிருந்தாங்க. இப்போதான் அதை வந்து பல ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல விடயம்தான், ஏன்னா இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள படம் ரிலீஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி ஒரு பார்வை ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி அவர்கள் அண்ட் ரவீனா அவர்கள் ஒரு விடயத்தில் ஒரே பாதையில் பயணிக்கிறாங்க. அதுவே வந்து அவர்களை உச்சத்தில் வச்சிருக்கு. அது என்ன விடயம் அப்படின்றத நம்ம வந்து பேசலாம். கண்டிப்பாக வந்து இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பேச வேண்டும் அப்படின்னு ஒரு தோணுன ஒரு விடயம் ஒன்று, சரிங்களா? ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு சகோதரி, அவங்க கூட இன்ஸ்டால பேசியிருந்தேன். ஸோ அப்போ அவங்களும் ஒரு மீடியாவில், அங்கே இருக்கிற ஒரு மீடியாவில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்வி அதற்கான ஒரு பதில், ஏன்னா அவங்கள போல பல பேருக்கு ஒரு ஆசைகள் ஏக்கங்கள் இருக்கும். ஸோ அதற்கான ஒரு பதில் ஒன்று. ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட்டு வெற்றிமகள் ஜனனி மேம் அவர்கள். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவங்க எக்கச்சக்கமான படங்கள் இருக்காங்க. சூரிய அவர்களுடைய அடுத்த படத்தில் கூட அவங்க இருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஓகே, பட் இது வந்து சினிமாக்கு புதுசு தான் ஜனனி அவர்கள் பண்ணுறது. பொதுவாக ஒரு நடிகரோ நடிகையோ இல்லை ஏன் டைரக்டரோ ஒருத்தங்களை வச்சு படம் எடுக்கிறாங்கன்னா அது பெரிய நபராக இருந்தாலும் சரி சின்ன நபராக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நாளே அந்த ஷூட்டிங் ஆரம்பிக்கும் முதலே அது பட்டி தொட்டி எல்லாம் அவங்களாம் வந்து விட்டு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே ஜனனி அவர்களுடைய பொறுத்த வரைக்கும் அது ஒரு தங்க மேலே ரகசியமாக இருக்குது. ஆனால் நிறைய ரகசியங்கள் இருக்குது, அதாவது நிறைய படங்கள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ அவங்க நடித்து வெளிவர இருக்கின்ற படங்கள்ல ஒன்று விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், மிஸ்கின் சார் அவர்கள் டைரக்ஷனில் நடித்த ட்ரெயின் படம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அருண் பிரசாத் சார் அவர்களுடைய டைரக்ஷனில் அருணாக் அவர்கள் ஹீரோவாக நடித்த அந்த படத்தில் அவங்க ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க அந்த படம். ஸோ இப்போ வந்து நம்ம எதிர்பார்த்தது விஜய் சேதுபதி அண்ணாவோட படம் தான் ஃபர்ஸ்ட் வரும்னு. ஆனால் விஜய் சேதுபதி அண்ணாவோட மகாராஜா படம் வந்து வர இருக்கு. ஸோ அப்போ அதுக்கப்புறம் தான் அவருடைய அந்த ட்ரெயின் படம் வந்து வரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜூலை முப்பத்தொன்று அப்படின்ற மாதிரி தான் இப்போ போட்டிருக்காங்க, பெரிய தளத்திலேயே நம்மளே சொல்லியிருக்கோம். மேபி அதற்கு முதல் சில வேலைகளில் அருண் பிரசாத் அவர்களுடைய தயாரிப்பில் ஜனனி அவர்கள் நடித்து கொண்டிருக்கின்ற ஹீரோயினாக நடித்து கொண்டிருக்க படம் மேபி வரலாம், சரிங்களா? பட் இன்னும் ஷுவராக தெரியலை. ஸோ இப்படி இருக்கக்குள்ள அருண் பிரசாத் அவர்களுடைய டைரக்ஷனில் ஜனனி அவர்கள் நடிக்கிற படத்தில் நடிப்பில் ஜனனி அவர்கள் ஒரு நடிகையாக கலக்கியிருக்காங்க. முக்கியமாக ஒரு அழுகிற சீன் எல்லாமே வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஈவன் டைரக்டர் சார் அவர்களே சில ஃபோட்டோக்களை வந்து மா சில மாதங்களுக்கு முதல் போட்டிருப்பார்கள். இப்போதான் ஜனனி மேமோட ரசிகர்கள் அதை வேற லெவலில் வைரல் ஆக்கி கொண்டிருக்காங்க. நேற்று வந்து ஃபேஸ்புக்கில் அதை பற்றி ஜனனி அவர்களுடைய நடிப்பை பற்றி ஒரு கட்டுரையை போடப்பட்டிருந்தது. பார்க்க சிறப்பாக இருக்குது. கரெக்டான டைமில் ஜனனி மேம் அவர்களுடைய ஆர்மி இப்போ நிறைய பேச்செல்லாம் வந்து கொண்டிருக்கு, பார்க்க ஹாப்பியாக இருக்குது. எண்ணம் போல வாழ்க்கை, என்ன நல்லா இருந்தால் எது எது நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கணுமோ அது அது கரெக்டாக நடக்கும் அப்படின்வாங்க. தலைவி அவர்களுக்கு அது கரெக்டாக நடக்குது, சரிங்களா? ஸோ இது ஜனனி அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து மணி அண்ட் ரவீனா அவர்கள் அவங்க ஒரே பாதை அப்படின்னு ஒரு விடயம் ஒன்று என்ன அப்படின்னா, பொதுவாக டொப்பில் இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாரும், அது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களாக இருக்கட்டும், தல தளபதியாக இருக்கட்டும், ஈவன் நயன்தாரா மேம், ஏன் ஸ்ரீதேவி மேம், அந்த காலத்தில் ஸ்ரீதேவி மேமாக இருக்கட்டும், உச்சத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பல உதவிகள் செஞ்சுருப்பாங்க. எவ்வளோ உழைக்கிறாங்களோ அவ்வளவு நல்லது பண்ணியிருப்பாங்க, பல பேரை படிக்க வச்சிருப்பாங்க. அதனால தான் அவங்க உச்சத்தில் இருந்தாங்க, சரிங்களா? ஒவ்வொரு முறையும் அவங்கள அந்த அது அந்த நல்ல விடயங்கள் தான் அவங்கள டாப்ல கொண்டு போயிருக்கும். இந்த Bigg Boss seven தமிழுக்கு இருபத்தி மூணு பேர் போனார்கள். அதுல மூணு பேரோட பேர் மட்டும்தான் இப்ப நிலைத்திருக்குது மக்கள் மத்தியில. பிரதீப் அவர்களுக்கு நடந்தது துரோகம், அவர் இருந்திருந்தா அவர் தான் வின்னர். பட் அந்த முப்பத்தஞ்சு நாள்ல வெளியில போன நபரும் நபரோட பேரு அவரோட ஞாபகங்கள் மனசுல மக்கள் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்த நபர்கள்ல இருபத்தி ரெண்டு பேர்ல ரெண்டே ரெண்டு பேர் தான் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்காங்க, கிங் அண்ட் குவீனா இருக்காங்க. அது மணி அண்ட் ரவீனா. ஸோ அந்த ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒரு ஒற்றுமை ஒன்றுக்கு என்ன அப்படின்னா, பல உதவிகள் ஆஃப்டர் Bigg Boss வந்து பல பேருக்கு செஞ்சிருக்காங்க. சிறுவர்கள் இல்லம், முதியோர் இல்லம், அதாவது அவங்களோட ரசிகர்கள் செய்தது, அதை விட்டு இவங்களே நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காங்க. பல பல பேருக்கு ப பல பேரை படிக்க வச்சது, பல பேரை நடனத்தில் வந்து முன்னுக்கு கொண்டு வந்தது, நடிப்பில் முன்னுக்கு கொண்டு வந்தது, உதவிகள் பண்ணது, மோட்டிவேட் பண்ணது. இது தவிர்த்து கண் தெரியாதவர்கள், ஊனமுற்றோர், முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம் அப்படின்னு டொனேஷன் பண்ணுறது, உணவு கொடுப்பது அப்படின்னு எக்கச்சக்கமான விடயங்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனால் ஒன்றை கூட அதை வந்து அவங்க நான் இப்படி பண்ணேன் அப்படின்றத க வெளியில் சொல்லலை, வீடியோ எடுக்கலை. இப்போ ஒரு பெரிய ஒரு நபரோட நம்ம நேற்று நைட்டு பேசக்குள்ளதான் நீங்கள் மணி ரவீனாவை பற்றி பேசி கொண்டிருக்கீங்க, இது இப்படி நடந்துச்சுன்னு சில படங்களை கூட அனுப்பியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த நல்ல எண்ணம் தான் அவங்கள Bigg Boss seven தமிழுக்கு அப்புறம் மக்கள் மத்தியில் எத்தனை பேர் போயிருந்தாலும் அவங்கள தான் ட்ரெண்டிங்கில் இப்போ வச்சிருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு தான் இப்போ வாய்ப்புகள் குவிந்து கொண்டிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் இந்த நல்ல விடயங்கள். சரிங்களா? இதில் நான் முக்கியமாக பேச எடுத்த விடயம் என்ன அப்படின்னா, உதவி அப்படின்றது வழக்கை செய்யறது இடக்கைக்கு தெரியக்கூடாது அப்படின்றதான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல பேர், அதாவது இன்னொருத்தங்க கொடுக்குற காசை கூட இன்னொருத்தன் வந்து வெளிநாட்டுல இருந்து காசை கொடுப்பாங்க. அப்போ அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்டு அது ஒன்று அது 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 வந்து பாக்கிக்குள்ள இப்படி ஒரு உதவி செய்யணுமா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். அப்படி உதவி பெற்றவர்கள் முக்கியமாக பெண்களோட முகத்தை எல்லாம் வீடியோவில் காமிச்சு, ஸோ அது அதாவது பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு, இருபது வயசு, இருபத்தொரு வயசு பெண்களை எல்லாம் வீடியோவில் காமிச்சு அவங்க அதை அழுகிற மாதிரி எல்லாம் காமிச்சு, அப்படின்னா ஆனால் அவங்களோட வீடு விலாசம் அதெல்லாத்தையும் காமிச்சு இப்போ பல பேர் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. இவங்களோட சொந்த காசை கூட கொடுக்கல, வேற யாரோ கொடுக்குறத இவங்க வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கக்குள்ள ஏன் அப்படி ஒரு இதுன்னு எனக்கு புரியலை. அதை பார்க்கக்குள்ள அது கஷ்டமாக தான் இருந்துச்சே தவிர ரசிக்கிற மாதிரி இல்லை. சரிங்களா? வெளிநாட்டில் இருப்பவர்கள் யூடியூபர்ஸ் நிறைய பேர் அவங்கள உழைக்கிற காசு யூடியூப் எக்கச்சக்கமாக காசு கொடுக்குது. அறுநூறு வியூக்கு கூட ஒரு ஒன் டாலர் வரும். சரிங்களா? அப்படி இருக்க நீங்கள் நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. அப்போ யூடியூப் வந்து எக்கச்சக்கமாக காசு கொடுக்குது. அப்போ உழைக்கிறவர்கள் அவங்களோட காசுல வெளிநாட்டில் இருக்கிற யூடியூபர்ஸ் வெள்ளைக்காரங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதையும் கேட்க மாட்டாங்க. ஸோ சாப்பிட்டீங்களா, ஹோம்லெஸ் பீப்புளுக்கு இப்போ உதவி தேவைப்படுறவங்களுக்கு அவங்களா டீட்டெயில் எடுத்து அவங்களா கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த கேமரா இதில் வந்து நீங்கள் இப்படி பண்ணீங்க, என்ன கஷ்டம், ஈவன் அட்ரஸை கூட சொல்ல மாட்டாங்க நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு. அது உதவி. சரிங்களா? ஸோ அப்போது இது வந்து எனக்கு மனசில் வந்து நான் பேசணும்னு தோணுச்சு. ஸோ நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், இதை பற்றி சொல்லுங்கள். ஸோ இப்படியான மனிதர்கள் இருக்கைக்குள்ள தங்களை உதவி செய்கிறோம் அப்படின்றத மூலம் ஈவன் அடுத்தவர்களோட காசை வாங்கி கூட இப்படி தங்களை ஒரு பிரபலமாக ஆக்கணும், தங்களை ஒரு கடவுள் மாதிரி காமிக்கணும் அப்படின்னு இருக்கிற மனிதர்கள் மத்தியில் அண்ட் மணி அண்ட் ரவீனா அவர்கள் வந்து இனி சினிமாக்குள்ளே போகணும், நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகணும். அப்போ அவங்க நினச்சிருந்தா அந்த உதவி பண்ணுறது எல்லாத்தையும் ஒரு பிஜிஎத்தை போட்டுட்டு வேற லெவலில் மாசா பண்ணியிருக்கலாம். அந்த முதியோர் இல்லத்துக்கு போய் வந்து இப்படி இப்படி பண்ணுறது, காசை கொடுக்கறது, அதெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் அதை வந்து பப்ளிசிட்டி வேண்டாம் விரும்பல பாருங்க. அதனால தான் மேலே இருந்து பார்க்குறவர் அவரை இப்போ உச்சத்தில் வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது மணியன் ரவீனா அவர்கள் பண்ணின நல்ல விடயம் தொடர்பான ஒரு அப்டேட் அண்ட் எப்படி அவங்க சொசைட்டிக்கு ஒரு முன்னுதாரண முன்னுதாரணமாக இருக்காங்க அப்படின்றது தொடர்பான அப்டேட். சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு சகோதரி, மீடியாவில் இருக்கிறவங்க, அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஜனனி அக்காவை போல் வர விருப்பம், லாஸ்ட்லி அவங்கள போல விருப்பம். தமிழ் சினிமா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் நல்லா நடிப்பேன், நல்லா டான்ஸ் ஆடுவேன். பட் அதுக்கு பிக் பாஸ்ன்றது ஒரு பெரிய ஒரு உறுதுணையாக இருக்குது. ஸோ நான் என்னுடைய திறமைகளை டிக்டாக்ல காமிச்சு கொண்டு தான் இருக்கேன். எனக்கு ஃப்ளவர்ஸ் வந்து இப்படி இருக்குது, ஸோ என்னால் போக முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொன்னது என்னென்னா, உங்களுடைய முயற்சியை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க, ஒரு நாளில் ஒரு நாள் உங்களுக்கான வாய்ப்புகள் வரலாம், ஜனனி அவர்களுக்கு வந்தது போல. பட் அதில் முக்கியமான மேட்டர் என்னென்னா, இப்போ இந்தியாவில் வந்து டிக்டாக் வந்து இல்லை, சரிங்களா? சில பேர் வேறு விதமாக பயன்படுத்துகிறார்கள், பட் ஒஃபிஷியலி வந்து அது இல்லை. ஸோ அதனால் இப்போ இலங்கையில் இருப்பவர்களோ இல்லை வெளிநாட்டில் இருப்பவர்களோ, ஸோ உங்களது கலை ஆர்வம் மூலம் தமிழ் சினிமாக்குள்ளே போகணும், பிக் பாஸ்க்குள்ளே போகணும், அழைப்புகள் இந்தியாவிலேருந்து வரணும், தமிழ்நாட்டிலேருந்து வரணும், தமிழ்நாட்டு ஷோக்கு வரணும் அப்படின்னா Instagram reels, YouTube reels, YouTube videos அதுகளை வந்து பயன்படுத்துங்க. ஸோ ஏன்னா இப்போ Instagram reels and YouTube reels வந்து இப்போ தமிழ்நாட்டு மீடியாவில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு போய் செல்வது அதிகம், அவர்கள் பார்வையில் படுவது அதிகம், சரிங்களா? இது கேட்டவர்களுக்காக அந்த சௌகரிய போல பல பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் என்பதற்காக இந்த தகவல். ஸோ கண்டிப்பாக Bigg Boss Tamil சீசன் எயிட்டில் இலங்கையிலேருந்து அட்லீஸ்ட் ரெண்டு பேராவது வரணும் அப்படி என்பதான் என்னுடைய விருப்பம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். நன்றி.